ஓம் அகத்தீசாயனமோ, ஓம் அகத்தீசாயனமோ, ஓம் அகத்தீசாயனமோ.
ஓம் அகத்தீசாய நம. ஓம் அகத்தீசாய நம. ஓம் அகத்தீசாய.
இப்போ சொன்னார்லப்பா, அகத்தீசா அகத்தீஸ்வரா அகத்தீசா என்று சொன்னால் போதும், அவர் விரும்புவது அனைத்தும் கைகூடும். என்னவென்று கேட்பார். அகத்தீசா உன் திருவடியை தினம் பூசிக்கணுப்பா, அந்த வாய்ப்பு கொடுத்தா போதும்ப்பா என்று கேட்போம். இது மட்டும் இல்லை, அடியனுக்கு ஞானம் சித்திக்க வேண்டும், அடியனுக்கு ஞானம் சித்திக்க வேண்டும், அடியனுக்கு ஞானம் சித்திக்க வேண்டும் தொடர்ந்து கேட்கணும். சரி, நான் கேட்குறேன் ஐயா, இல்லறத்தான் இருக்குது, இல்லறத்தான் என்ன செய்யணும், வட குடும்பம் நல்லபடி இருக்கணும்ப்பா, அதுக்கு நீ தான் அருள் செய்யணும் கேட்க. எதை விரும்புகிற எதை விரும்புகிறோமோ அதை அருள் செய்வார். ஆக எதை ஒரு மனிதன் விரும்பினால் இல்லறமும் சிறக்கணும், ஞானமும் சிறக்கணும். ஞானம் என்பது என்னன்னு கேட்டான், அகத்தீசா, ராமலிங்க சாமிகளே, மாணிக்க வாசகா, திருமல தேவா, அருணகிரிநாதா, உன் திருவடியை தினம் பூசிக்கணுப்பா, அதுவே ஞானம். ஏன்னா எவ்வளோ இடுக்குவாக இருக்கணும். அட ஏன்னா போட்டு ஒரு சும்மா அங்கேயே அட அலையிற முருகா சர்க்குருநாதா, அடியை கா அடிமையை காத்து அடிமையை காப்பாற்றப்பா என்று சொன்னால் போதும். மணிக்கணக்காக பூச்சியின் அவசியம் இல்லை. இது கேட்கறதுக்கு யாரை கேட்கணும்? முருகப்பெருமானை கேட்கணும், அக அகத்தீசனை கேட்கணும், ராமலிங்க சாமி கேட்கணும், இது மாதிரி ஞானிகளை கேட்கணும். அடியனுக்கு ஞானம் சித்திக்க வேண்டும் கேட்கணும். இல்லறத்தான்னு கேட்கலாம், துறவரத்தான்னு கேட்கலாம். யாருக்கும் ஞானம் வேண்டும். ஞானம் என்பது அறிவு தான், சிறந்த அறிவு தான். ஆக ஞானத்துக்குரிய அறிவு அவங்கள இருக்குது. அவன் கேட்கணும், அகத்தீசனை, நீயே என் சிந்தையும் செயலும் மருந்து வடித்தெடுத்த வேண்டும். முருகா சர்க்குருநாதா, நீயே என் சிந்தையும் செயலும் சொல்லுமாக இருக்க வேண்டும். சிந்தையால் செய்த பாவங்கள், செயலால் செய்த பாவங்கள், சொல்லால் செய்த பாவங்கள், பார்வையால் செய்த பாவங்கள். ஏட்டா பார்வையால் என்ன பாவம்னா, அட இனிமையாக பார்த்தா புண்ணியம், கடுகடுப்பாக பார்த்தா பாவம்னா. நான் சொல்ல வள்ளுவன் சொல்லியிருப்பான், முகத்தான் அமர்ந்து இனிது நோக்கி அகத்தான் இன் சொல்லி இனிதாரனா. ரொம்ப எளிய முறையில். ஏடா எவ்வளோ தர்மம்னா என்னன்னு கேட்டான். ஏடா அற அற என்னங்கிறான். அட மலர்ந்த முகமும் இனிமையாக பார்த்தலும் அகமும் புறமும் தூய சொல் தான் அரண் தான். இதோட எத்தனை எவ்வளோ எத்தனையோ நூல்கள் நான் படித்து பார்த்தோம். இவ்வளோ எளிய எளிய முறையில் இதான் தர்மம். அவ்வளோ எளிய முறையில் தமிழ் சொ சொல்லியிருக்கான் வள்ளுவன். வள்ளுவன் ஒரு மாபெரும் யோகி, இல்லை இல்லை கடவுள். அது தெரியும் எங்களுக்கு தெரியும், வள்ளுவன் யாருன்னு தெரியும். அவன் யார்? வள்ளுவன் யோகி கடவுள். எப்படா கடவுள்னா அந்த நூல், அந்த நூல் ஒரு நூலில் தெரிஞ்சுக்கலாம். அவ்வளோ விஷயம் அடங்கியிருக்கு திருக்குறளில். ஒருவன் திருக்குறள் தொட்டாலே கடவுள் திருக்குறள் தொட்டதாக அர்த்தமாகும். அப்பேற்பட்ட மகான் வள்ளுவன், அவனோடு தொடரணும். இப்போ ராமலிங்க சாமி இருக்கிறார். அவர் ஆய கிட்டத்தட்ட ஆறு ஏழாயிரம் பாட்டு பாடியிருக்கிறார். அது படி தொடவே புண்ணியம் இருக்கணும். திருவாசகம், அருள்பா, தாயுமான சாமிகள், தேவாரம், பல நூல் அற்புதமான நூல் இருக்குது. ஆனால் ஒரே முறை திருஞான சம்பந்தா, திருமல தேவா, மாணிக்க வாசகா, அருணகிரிநாதா என்ன சொன்னால் போதும். ஏன்னா ஒரே வார்த்தையில் இவ்வளோ அடக்குதுண்ணா. மாணிக்க வாசகா, நான் பாவிதான் தாயே, என் மேலே கருணை கொண்டு காட்டுன்னு சொன்னால் அப்போயே உனக்கு ஞானம் வந்துச்சு. ஏன்னா அப்படி அவ்வளோ எளிய, இவ்வளோ எளிய முறை எப்படி இருக்காண்ணா இவருக்கு இப்படி தாண்டா. ராமலிங்க சாமிகளே, உன் திருவடியை தான் பூசினுப்பா, அதுக்கு அருள் செய்யப்பா, ஞானம் வந்துச்சுடா உனக்கு. நான் இன்று முதல் பொய் பேச மாட்டேன், நீரை அருள் செய்ய வேண்டும். அடே, நீ தான்ப்பா அருள் செய்யணும் எனக்கு. அப்போ நான் இன்று முதல் மது அருந்த மாட்டேன், இன்று முதல் புலால் உண்ண மாட்டேன், இன்று முதல் யாரும் பொய் பேச மாட்டேன். கல், காமம், கொலை, களவு, பொய்கூறல், தஜ்ஜி பஞ்சபாவ பாதகங்கள். சரி, இவ்வளோ பெரிய பாதகம் செஞ்சுக்கிறேன், ஒன்றும் குற்றம் இல்லை. அவரே சொன்னார், நீ எவ்வளோ பாவம் செஞ்சாலும் சரி அதை நான் தீர்க்கிறேன். கல், காமம், கொலை, களவு, பொய்க்கூறல், இந்த பஞ்ச பா பாவங்கள் எல்லாம் செய்திருந்தான் சரிடா. அகத்தீசா, நான் பாவிதான் தாயே, இவ்வளோ நாள் செஞ்சிட்டப்பா, எனக்கு தெரியாமல் செஞ்சிட்டேயா, நான் தெரிய தெரிஞ்சுதான் செய்வேனப்பா, தெரியாமல் செஞ்சிட்டேன் தாயே, நீ தான் மன்னிக்குன்னு சொன்னால் இந்த பாவங்கள்லாம் கழுவப்படும். ஏன்?